திருப்பத்தூர் நகர் காங்கிரஸ் தலைவர் சீனிவாசன் காந்தி சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தார். திருப்பத்தூர், மார்ச் எட்டு. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் நகர் காங்கிரஸ் தலைவராக புதிதாக பொறுப்பேற்ற திருப்பத்தூர் பேரூராட்சி பத்தாவது வார்டு கவுன்சிலர் சீனிவாசன் காங்கிரஸ் கட்சியின் நிர்வாகிகளுடன் திருப்பத்தூர் பேருந்து நிலையம் எதிரே அமைந்துள்ள காந்தி சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தார். அதனைத் தொடர்ந்து மாவட்ட காங்கிரஸ் துணைத் தலைவர் வழக்கறிஞர் கணேசன், வட்டார தலைவர்கள் பன்னீர்செல்வம், பிரசாந்த், சிங்கம்புணரி வட்டார தலைவர் வீரமணி, காரைக்குடி ரமேஷ், திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதி இளைஞர் காங்கிரஸ் துணைத் தலைவர் கார்த்திக் ராஜா, உலக ஒருங்கிணைந்த மத நல்லிணக்க குழு தலைவர் எம் கே எம் ரபிக் ஷேக் அப்துல்லா, அண்ணாமலை செட்டியார், புதுப்பட்டி செல்வம் மற்றும் பலர் சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர். அனைவருக்கும் நகர் காங்கிரஸ் தலைவர் சீனிவாசன் நன்றி கூறினார்.
இனிமே அந்த கிராமங்கள்ல போய் எல்லாருமே சொல்லுங்க, காங்கிரஸ்ல இருக்கவங்களாம் அறுபது வயசுக்கு மேல இருக்கவங்க, எழுபது வயசுக்கு மேல இருக்கவங்க காங்கிரஸ்காரவங்கன்னு சொல்லிட்டு எல்லா ஊர்லயும் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இப்ப இருக்கக்கூடிய திருப்பத்தூர் நகர தலைவருக்கு வயசு முப்பத்தி நாலு, திருப்பத்தூர் வட்டார தலைவருடைய வயது முப்பத்தி மூணு, திருப்பத்தூர் தெற்கு வட்டாரத்தோட தலைவருடைய வயது வந்து நாற்பத்தி ரெண்டு. இதுல எங்க
சிங்கம்புணரி இவருக்கு சொல்லுங்க, இவருக்கு வயசு என்ன சொல்லுங்க?
அதுக்கு நீங்க வம்ப இழுத்து விடுறீங்க.
இதுல வயது முதிர்ந்தவர்கள் இன்றைக்கு பேச்சுக்கே கிடையாது.
சிங்கம் சிங்கம்புணரி வட்டார பேச்சு
ஆலமரம் காங்கிரஸ் என்பது ஆலமரம் போன்றது. அதில் புதிய விழுதுகள் இன்று மரமாக வேரூன்றி தலைந்திருக்கிறது என்பதை நம்பிக்கையோடு நமது காங்கிரஸ் பேரியக்கம் என்பது ஆலமரம். அந்த ஆலமர நிழலிலே அனைவரும் இளைப்பாற இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே நாம் ஆட்சி செய்து நமது நிழலிலே அனைவருக்கும் பொற்காலமாக அமையும் என்பதை இந்த தருணத்திலே சபதம் ஏற்போம் என்று அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நகர் காங்கிரஸ் கட்சிக்கு புதிய தலைவராக பொறுப்பேற்றிருக்க சீனி அவர்கள் சிறப்பாக செயல்படுவார்கள்.
சீனிவாசன்
சீனிவாசன் சீனிவாசன் சீனிவாசன் சிறப்பாக செயல்படுவார்கள்.
செயல்பட வாழ் சோவண்ணா சீனிவாசன்
இந்த நேரத்தில் ஒன்னே ஒண்ணு சொல்லிக்கிறோம். இப்போ நம்ம வந்து இன்னைக்கு வந்து எழுச்சியோடு பயணத்தை துவங்கியிருக்கோம்.
சோவண்ணா சீனிவாசன்.
எழுச்சியோடு காங்கிரஸ் கட்சி பயணத்தை துவங்கி இருக்கிறது. பாராளுமன்ற தேர்தலிலே நம்முடைய நகர தலைவர், வட்டார தலைவர், பொறுப்பில் இருக்கிற அனைவருடைய தலைமையிலும் சிறப்பாக செயல்படுவோம். எதிரிகளை யாராக இருந்தாலும் விரட்டி அடிப்போம் என்பதை இந்த நேரத்திலே கூறி நகர தலைவர் அவர்களை மென்மேலும் அவருடைய பணி சிறக்க வாழ்த்தி
ரெண்டு பேரும் சேர்ந்து பாருங்க.
ஏய், இங்கே பாருங்கப்பா.
காங்கிரஸ் கட்சியின் புதிய நகர தலைவர் சீனிவாசன்.
ஆ,
வாழ்க
அவரை ஏறி மாலை போட
காங்கிரஸ் கட்சியின் புதிய நகர தலைவர் காங்கிரஸ் சீனிவாசன்.
வாழ்க வாழ்க.
வாழ்க
புதிய நகர தலைவர் காங்கிரஸ் சீனிவாசன்.
வாழ்க.
அதே போல நமது முன்னாள் நகர தலைவர், மாவட்ட துணைத்
போட்டா போட்டா
கொஞ்சம் இப்படி வாங்கல.
தலைவர், நகர வட்டார சார்பாக மரியாதை செய்து அவர்களுடைய பணி சிறக்க, எங்களோடு இணைந்து நடக்க, எப்பொழுதும் இருக்க அவருக்கு செயல்படுவோம்.
அண்ணே அண்ணே இங்க பாருங்க, இங்க பாருங்க.
அவருடைய வழிகாட்டுதலே செயல்படுவோம்.
அண்ணே இங்க பாருங்க. அண்ணே இங்கிட்டு பாருங்கண்ணே.
மணிகண்டா மாலங்க.
தம்பி, மாப்பிள, இந்த இவனுக்கு போடு போடுங்க. அவருக்கு வட்டாரம்
அண்ணா, இங்க பாருங்கண்ணே. எடுப்பாருங்க, காந்தி சும்மா இருக்காரு.
வீரமணி.
ஆ, போதும்ண்ணே. மாலை. அண்ணே, இங்கிட்டு திரும்பி பாருங்கண்ணே. அண்ணே, அண்ணே, அப்படி இருக்கா பண்ணிடுறேண்ணே எனக்கு. ஆ, நீங்க இறங்கிக்கங்கண்ணே. ஓகே.